Hi viewers, welcome to super power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய பதினைந்தாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல எலிக்கும் கூட நற்கதி கிடைச்ச ஒரு கதையை தான் வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு எடுத்துரைக்கிறாரு. கதைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல பெருமாளுக்கு நாம என்னெல்லாம் செய்யணுங்கிறதையும் சொல்றாரு. அதாவது கோவில்ல தீபமேத்தி பக்தியால அந்த சுவாமிக்கு முன்னாடி நர்த்தனம் செய்வதும், நர்த்தனம்னா நாட்டியம் செய்வதும், அப்புறம் துவாதசியில விஷ்ணு ஆலயத்தில் பெருமாளுடைய கோவில்ல தீப வரிசை வரிசையா தீபம் ஏத்துறதும், இந்த ரெண்டுமே வைகுண்ட பிராப்தத்தை தரும். ஆலயம் சென்று பிரதட்சணம் செய்வது ஒவ்வொரு அடியிலும் அஸ்வமேத பலனை அளிக்கும். அதாவது கோவிலுக்கு போய் நாம கோவிலை சுத்தி வரும்போது நாம சுத்தும் போது எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அஸ்வமேத பலனை அளிக்கும், அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை அளிக்கும். கார்த்திகை மாசத்துல பெருமாள் கோவிலுக்கு போகாதவங்க இந்த பூமியிலும் சரி நரகத்திலும் சரி துன்பம் அடைவர். பகவானுடைய சந்நிதி லட்ச தீபம் ஏத்துறவங்களுடைய புண்ணியமே வர்ணிக்கவே முடியாத அந்த அளவுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாசத்துல வர முப்பது நாளுமே தீபம் ஏத்த முடியலன்னா துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த மூணு நாள்ல ஏத்துனாலே போதும், பெரிய புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஒரு தீபத்தை நொந்திய பலனாக ஒரு எலிக்கு நற்கதி கிடைத்த கதையை வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சொல்றாரு. அணையும் சமயத்தில் உள்ள தீபத்தை நொந்தி எரியச் செய்தாலும் மிக்க புண்ணியம் உண்டு. அதாவது ஒரு தீபம் அணைய போற சமயத்துல போய் அந்த தீபத்தை நொந்தி விடுறது, அதாவது பிரகாசமா எரியறதுக்கு ஒரு எண்ணெயோ இல்லை அந்த தீப திரியை மேல ஏத்தி விடுறதோ எது பண்ணாலுமே அந்த தீபம் பிரகாசமா எரியும் இல்லையா, அதுக்கு சிறந்த பலன் உண்டு அப்படிங்கிறாரு. அடுத்து கதைக்கு வராரு. சரஸ்வதி நதிக்கரையில் ஒரு விஷ்ணு ஆலயம் நீண்ட காலமாக ஜீர்ணமாக இருந்தது. ஜீர்ணம்னா முறையான பராமரிப்பு இல்லாம ஒரு கோவில் விஷ்ணு ஆலயம் இருந்ததாம். அப்போ கர்மனிஷ்டர் அப்படிங்கிற ஒரு யோகி நதியில ஸ்நானம் செஞ்சுட்டு இந்த ஜீர்ணாலயத்துல புகுந்தார். இது சரியா பராமரிக்கப்படாம இருக்கு இல்லையா, இந்த கோவிலுக்குள்ள உள்ள வராரு. இந்த கோவிலை பாக்குறாரு. சரி ஓகே, யாருமே சரியா நடமாடலை இந்த இடத்துல, பெருசா ஆள் நடமாட்டம் இல்லாத கோவில் இது, ஏகாந்தமா இருக்கு, ரொம்ப தனிமையா இருக்கு, அதனால இது யோகம் புரிய சரியான இடம், ஏகாந்தமான இடம் அப்படின்னு யோசிச்சு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு பன்னிரண்டு தீபங்களை மட்டும் பிச்சை எடுத்து வந்தாராம். அந்த பன்னிரண்டு தீபத்தை கோவில்ல வச்சு பக்கத்திலேயே உட்கார்ந்து பகவத் தியானம் செய்ய ஆரம்பிச்சார். அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது ஒரு எலி வருமா. அந்த எலி வந்து அந்த மாதிரி அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது அந்த விளக்குல இருக்கிற எண்ணெயெல்லாம் குடிச்சிருமா. ஒரு நாள் ஒரு எண்ணெய் இல்லாத தீபத்துல இருக்கிற திரி வந்து அதோடைய கால்ல மாட்டிக்குது. இந்த தீபத்துல தான் எண்ணெயே இல்லையே அப்படின்னு சொல்லி இன்னொரு தீபத்துக்கு போய் அந்த தீபத்துல இருக்கிற எண்ணெயை குடிக்க போகும்போது இந்த கால்ல மாட்டி இருக்கிறல்ல இந்த திரி, அந்த ஏற்கனவே எண்ணெய் இருக்கிற தீபம் வந்து அதோடைய திரி முடிஞ்சு போய் ஒரு மாதிரி மங்கிய கோலத்துல இருந்துதான். அப்போ இந்த கால்ல இருக்கிற திரி அந்த தீபத்துல விழவும் அது பிரகாசமா எண்ணெயில நனைஞ்சு அந்த திரி வந்து பிரகாசமா எரிய ஆரம்பிச்சது. ஸோ இந்த தீபத்துல ஏற்கனவே இருந்த ஒரு மங்கி போன திரியும் இப்ப புதுசா இந்த கால்ல மாட்டி அதுல போய் போட்டிருக்குல்ல அந்த அந்த திரியும் ரெண்டு திரிகளும் சேர்ந்து பிரகாசமா எரிஞ்சது அந்த தீபம். இது ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் எலி வந்து ஒரு நாள் அங்கேயே இறந்து போச்சு. இறந்து போனதுக்கு அப்புறம் அது கிட்ட இருந்து ஒரு திவ்ய புருஷன் தோன்றி கர்மனிஷ்டரை வணங்கி துதித்தான். அந்த எலி செத்ததுக்கு அப்புறம் அந்த எலியில இருந்து ஒரு திவ்ய புருஷன், ஒரு அழகான ஒரு ஆண்மகன் வந்து வெளியில வரான். வெளியில வந்து கர்மனிஷ்டரை பார்த்து இந்த மாதிரி வணங்கி அவரை கை கூப்பி வணங்கி துதித்தான். இதை பார்த்த கர்மனிஷ்டர் வந்து நீ யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. நான் வந்து இங்க இருந்த எலி, எல்லாம் எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டு இருந்த எலி, நான் இறந்துட்டேன். இறந்த உடனே எனக்கு வந்து இந்த திவ்ய சரீரம் கிடைத்தது. இதுக்கு காரணம் என்னன்னு நீங்க தான் பார்த்து கண்டறிந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லுச்சான். உடனே கர்மனிஷ்டர் என்ன செஞ்சாரா, அவருடைய ஞான திருஷ்டியால இந்த பையனுடைய இந்த திவ்ய தேகம் பெற்றான்ல அந்த பையனுடைய முற்பிறவியை உணர்ந்து அதை வந்து அவனுக்கு சொல்றாரு. நீ உன்னுடைய முற்பிறவியில ஒரு பிராமணனுடைய வீட்டுல பிறந்த, பிராமணனான ஜைமினி கோத்திரத்துல பிறந்த, உன்னுடைய பேர் பால்ஹிகன். ஆனா நீ செய்யாத பாவங்களே கிடையாது. நீ என்னென்ன பாவம் செஞ்சிருக்கேன்னா, நித்தியம் சிரார்த்தம் சாப்பிடுவதும், நிஷித்த நினத்தில் சாப்பிடுவது, அதாவது எப்ப வேணுமோ உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சாப்பிடுறது, பூதங்களுக்கும் காக்கைக்கும் போட்ட அன்னத்தை உண்பது, வேதோக்த கர்மாக்களை செய்யாததுடன் அதையும் வைதிகரையும் நிந்திப்பது, பரிகாசம் செய்வது முதலிய காரியங்களை செய்தாய். உனக்கு ஒரு அழகான மனைவி இருந்தா அழகான மனைவியை வந்து வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நீச்சமான ஸ்திரீயை வந்து வேலைக்கு வச்ச, அந்த ஸ்திரீ கூட நீ வந்து சுகத்தை அனுபவித்தாய். அவ சாப்பிட்டு மிச்ச வச்சதை நீ வந்து சாப்பிட்ட. பத்தாததுக்கு உன்னுடைய குழந்தைய, உன்னுடைய பெண் குழந்தைய வந்து ஒரு நீச்சரிடம் நீ விற்றாய். பால் தயிர் விற்பனை செய்து நிறைய பணம் சம்பாதித்தாய். அப்படி சம்பாதித்த பொருளை பூமியில் புதைத்து விட்டு இறந்து விட்டாய். பல நரகங்களை அனுபவிச்சுட்டு லாஸ்ட்ல எலியா பிறந்திருக்க. பூர்வ ஜென்மத்துல வேத திரவியத்தை நீ திருடியதால உனக்கு பாவம் வந்து சேர்ந்திருக்கு. அந்த பாவ வாசனையால நீ எலியாக பிறந்ததுக்கு அப்புறமும் இந்த விஷ்ணு ஆலயத்துல தீப எண்ணெயை குடிக்கிற ஒரு ஜீவனா வந்திருக்க. அதனாலதான் நீ வந்து இந்த தீப எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டே இருந்த.
ஆனா இந்த கார்த்திகை மாசத்துல உனக்கே தெரியாம அந்த தீப எண்ணெயை குடிச்சிட்டு இருக்கும்போது உன்னால ஒரு தீபம் வந்து பிரகாசமா எரிஞ்சிருக்கு. அந்த புண்ணியத்தால தான் கருணாமூர்த்தியான பகவான் வந்து உனக்கு வைகுண்டம் அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறாரு. கார்த்திகை மாசத்துல ஒரே ஒரு தீபத்தை பிரகாசமா எரிய வச்சதுக்கே எலிக்கு நற்கதி கிடைச்சிருக்குங்கிறத எவ்வளோ அழகா நமக்கு வந்து வசிஷ்டர் புரிய வைக்கிறாரு. ஜனக மகாராஜருக்கு சொன்ன கதை தான் இதுல நமக்கும் எல்லா விஷயத்தையும் புரிய வச்சிருக்காரு. நாமளும் இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தீபமாவது இந்த கார்த்திகை மாசத்துல பெருமாள் கோவில்லையோ சிவன் கோவில்லையோ உங்களுக்கு எந்த கோவில் இஷ்டமோ அந்த இடத்துல ஏத்துவோம். இதோடு பதினைந்தாவது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளை பதினாறாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.